Welcome back Future Medicos. Neengal Kettavai part two. அதாவது என்னுடைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ்க்கு கீழே நீங்க கேட்டிருக்க சில முக்கியமான கேள்விகளை கம்பைல் பண்ணி ஒரு வீடியோவாக நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே இது பார்ட் ஒன் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஒரு அஞ்சு கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணியிருந்தேன். இதில் இன்னொரு அஞ்சு கொஷின்ஸ்க்கு I am going to answer you. So probably this will be useful for you. வேற ஏதாவது கொஷின்ஸ் இருந்தாலும் கேளுங்க, I will continue to answer. So let's go and see question number six to ten. ஆறாவது கேள்வி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, if we don't get any seat allotment, security deposit will be ரீஃபண்டடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு எந்த சீட்டுமே கிடைக்கல, நான் எல்லா ரவுண்டும் பார்ட்டிசிபேட் பண்றேன், கடைசி ரவுண்டு வரைக்கும் எனக்கு சீட்டு கிடைக்கலன்னா என்னுடைய செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் பண்ணுவாங்களா இல்லை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு சீட்டு கிடைக்கவே இல்லைன்னா செக்யூரிட்டி டெபாசிட் கண்டிப்பா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க, அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சீட்டு கிடைச்சி ஜாயின் பண்ணலனா அதுவும் வந்து தேர்ட் ரவுண்ட்ல தான் சீட்டு கிடைச்சி நீங்க தேர்ட் ரவுண்ட்லயோ அல்லது ஸ்டே ரவுண்ட் ரவுண்ட் த்ரீ அல்லது ரவுண்ட் ஃபோர்ல சீட்டு கிடைச்சி ஜாயின் பண்ணல அப்படின்ற பட்சத்துல தான் உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி டெபாசிட் லாஸ் ஆகும். ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ வந்து ஃப்ரீ எக்ஸிட் கொடுத்துருக்கிறதுனால அதுலேயுமே ரவுண்ட் ஒன்ல உங்களுக்கு சீட்டு கிடைச்சி நீங்க ஜாயின் பண்ணலைன்னா கூட பிரச்சனை இல்லை, ரவுண்ட் டூல சீட்டு கிடைச்சி ஜாயின் பண்ணலைனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு சீட்டை கிடைக்கலன்றப்ப ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, கண்டிப்பாக செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். ஆனால் ஒன்லி ப்ராப்ளம் இப்போதைக்கு அது வராது, கொஞ்சம் மெதுவாக வரும். இப்போதைக்கு நான் ஆகஸ்ட் மாதம் ஆயிடுச்சா, எப்படியும் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர், ஸோ கிறிஸ்மஸ்ல இருந்து பொங்கல் அந்த டைம்ல தான் உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரே ஒரு ப்ராப்ளம், பணம் கொஞ்சம் லாக் ஆகிடும், பட் கண்டிப்பாக உங்களுக்கு ரீஃபண்டு வந்துடும். ஏழாவது கேள்வி, I get a seat in round one and joined and got reallotted to another college in round two. Sir, நான் எனக்கு ஒரு சீட்டு கிடைச்சி ரவுண்ட் ஒன்ல ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணிட்டேன், அடுத்து நான் செகண்ட் ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், அங்கே எனக்கு ஒரு ரீஅலாட்மெண்ட் வேற ஒரு காலேஜில் அப்கிரடேஷன் கிடைக்குது. எனக்கு எத்தனை நாளைக்குள்ளார அந்த ஃபர்ஸ்ட் காலேஜ்லேருந்து டியூஷன் ஃபீஸும் சர்டிஃபிகேட்ஸும் ரீஃபண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இது தமிழ்நாடு கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம டியூஷன் ஃபீஸ் வந்து காலேஜுக்கு கட்டலை, நம்ம கட்டுறது வந்து செலெக்ஷன் கமிட்டிக்கு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு தான் நம்ம டியூஷன் ஃபீஸ் கட்டுறோம். ஸோ இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன் இது அட்வான்டேஜ் நான் சொல்றேன், இப்போ ஒரு வேளை நீங்க வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டால சீட்டு கிடைக்குதுன்னு வச்சுப்போம், அப்போ தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பதிமூன்றரை லட்சம் வந்து நமக்கு வந்து ஃபீஸு. அந்த டியூஷன் ஃபீஸை நம்ம காலேஜுக்கு கட்டலாம், நம்ம கட்டுறது செலெக்ஷன் கமிட்டிக்கு. இதுல என்ன அட்வான்டேஜ், இப்போ ரவுண்ட் ஒன்ல உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைச்சி ரவுண்ட் டூல நீங்க வேற ஒரு காலேஜ் மூவ் பண்ணும்போது நீங்க பணத்தை வாங்கிட்டு திரும்ப கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பணம் ஆல்ரெடி கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு. கவர்மெண்ட் வந்து இந்த காலேஜுக்கு நான் கொடுக்க மாட்டேன்ப்பா, ஏன்னா அந்த பையன் இந்த காலேஜுக்கு வந்துட்டான், ஸோ இந்த காலேஜுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பணத்தை வாங்கி திரும்ப கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நம்ம கட்டின பணம் ஆல்ரெடி கவர்மெண்ட் கிட்ட இருக்கும். ஸோ இப்போ செகண்ட் ரவுண்டு சீட் அலாட் ஆனவுடனே நீங்கள் டக்குன்னு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அலாட்மெண்ட் லெட்டரை. ரவுண்ட் ஒன்ல தான் என்ன கேட்பாங்க, பணத்தை பே பண்ணிட்டு அப்புறம் அலாட்மெண்ட் லெட்டரை டவுன்லோட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ரவுண்ட் டூவை பொறுத்த வரைக்கும் பணம் நம்ம கட்ட வேண்டியதில்லை. நம்ம லாகின் பண்ணி டேஷ்போர்ட் போனால் ஆல்ரெடி கிரீன் கலர்ல பட்டன் இருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ரெட் கலர்ல இருக்கும், பணம் பே பண்ணுன்னு கேட்கும். பணம் பே பண்ணலன்னா டவுன்லோட் பண்ண முடியாது. பட் இங்கே செகண்ட் ரவுண்ட்ல கிரீன்ல இருக்கும், போனவுடனே நீங்க லெட்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டியூஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் டாக்குமெண்ட்ஸ் டாக்குமெண்ட்ஸுமே வந்து ஒரே நாளில் கொடுத்துருவாங்க. நீங்கள் கொஞ்சம் முடிஞ்சா முன்னாடியே கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா எடுத்து வச்சிருவாங்க. அப்படியே இல்லைனாலும் நீங்கள் காலையிலேயே போயிட்டீங்கன்னா சாயந்தரத்துக்குள்ள வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஸோ சர்டிஃபிகேட்ஸ் வாங்குறதும் பிரச்சனை இருக்காது. மேபி அந்த காலேஜில் சில எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வாங்குறாங்க, மிஸ்சலேனியஸ் அதர் ஃபீஸ் வாங்குறாங்க, ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னா அதை நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்து ரீஃபண்ட் வாங்கணும். ஒருவேளை அதுக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆனா ஆகலாம். அதை தவிர இந்த டியூஷன் ஃபீஸ் மெயின் அமௌண்ட் வந்து இமீடியட்டா நீங்க காலேஜ் டு காலேஜ் கவர்மெண்ட்டே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எட்டாவது கேள்வி, இஎஸ்ஐசி கோட்டாவுக்கு first round, second round, third round register பண்ணணுமான்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இஎஸ்ஐசி கோட்டா தமிழ்நாடு கவுன்சிலிங்ல வராது, இது வந்து ஆல் இண்டியா கவுன்சிலிங்ல வரும். ஸோ இப்போ ஆல் இண்டியா கவுன்சிலிங்ல எம்சிசி, அதாவது ஆல் இண்டியா கவுன்சிலிங் எம்சிசி வந்து ஃபோர்டீன்த் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ நீங்க ஃபோர்டீன்த்து ஆல் இண்டியா கவுன்சிலிங்ல ரெஜிஸ்டர் பண்ணி registration fees plus security deposit pay பண்ணிடுறீங்க. பே பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் சிக்ஸ்டீன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் கொடுக்குறீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சீட்டு கிடைக்கலன்னு வச்சுப்போம். ஸோ இப்போ செகண்ட் ரவுண்ட் வருது. செகண்ட் ரவுண்டில் திரும்ப நீங்கள் இஎஸ்ஐசிக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இப்போ திரும்ப நான் ரெஜிஸ்டர் பண்ணணுமா செகண்ட் ரவுண்டுக்குன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ரெஜிஸ்டர் பண்ணி பணமெல்லாம் கட்டிட்டீங்க. ஸோ இப்போ செகண்ட் ரவுண்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண வேணாம், ஜஸ்ட் லாகின் பண்ணி சாய்ஸ் ஃபில் பண்ணால் போதும். திரும்ப திரும்ப சாய்ஸ் ஃபில் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஒவ்வொரு ரவுண்ட்லையும் நம்ம பண்ணணும். பழைய சாய்ஸ் ஃபில்லிங் கண்டினியூ ஆகாது. பட் புதுசாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை செகண்ட் ரவுண்டில். அதே மாதிரி தேர்ட் ரவுண்ட்லையும் நீங்கள் புதுசாக ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் எப்போ ரெஜிஸ்டர் பண்ணணும்? ஒருவேளை ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சீட்டு கிடைச்சி அதை வேணான்னு நீங்கள் சொல்லிட்டு வெளியில போனீங்கன்னா அந்த சமயத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் திரும்ப தேவைப்படலாம். அதுவுமே ஃப்ரீ எக்ஸிட் இருந்ததுன்னா தேவையில்லை. இந்த வருஷம் round one free exit, round டூவும் அநேகமாக ஃப்ரீ எக்ஸிட் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு கவுன்சிலிங் கொடுத்துருக்க மாதிரி தான் அங்கேயும் இருக்கும்னு நினைக்கிறேன் எம்சிசியில். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒன்றுமே ப்ராப்ளமே இல்லை, உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது.
ஃபர்ஸ்ட் ரவுண்டில் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு first round, second round, third round அல்லது ஸ்டே ரவுண்ட் வரைக்கும் நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் போதும். ஒன்பதாவது கேள்வி, this time Tamil Nadu state counselling will be ahead of M C C கவுன்சிலிங்கான்னு கேட்டிருக்காங்க. இந்த டவுட் ஏன் வருதுன்னா, இப்போ M C C all India counselling fourteenth August தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சிருச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன் எட்டாம் தேதியே முடிய போகுது. ஸோ நம்ம எட்டாம் தேதியே ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டோம்னா அவங்க ஃபோர்டீன்த் தானே ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நம்ம வந்து முன்னாடியே வந்து சீட் அலாட்மெண்ட் நடந்துரும்ல தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு சிலர் டவுட் இருக்கு. கொஞ்சம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் எட்டாம் தேதி முடியுது, அதுக்கு பிறகு வந்து அவங்க மெரிட் லிஸ்ட் விடணும், ரேங்க் லிஸ்ட். ஸோ நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மெரிட் லிஸ்ட் விட்டுட்டு திரும்ப ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து சில டாக்குமெண்ட்ஸ் மிஸ் ஆயிருக்கும், பர்டிகுலர்லி வந்து இப்போ மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் மிஸ் பண்ணியிருப்பாங்க ஒரு சிலர் அப்லோட் பண்ண, அவங்க நேம் மெரிட் லிஸ்ட்ல இல்லைன்னா உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் சில சமயங்கள்ல லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்க நேம் இருக்கான்னு பாருங்க, உங்க நேம் இல்லைன்னா உடனே ஒரு டூ டேஸ்க்குள்ளார டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணீங்கன்னா உங்க நேம் நாங்கள் திரும்ப இன்க்ளூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் நடக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம நேமை மெரிட் லிஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த மெரிட் லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணோன்னே சில சமயங்கள்ல இன்னொரு சான்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. ஒருவேளை நம்ம நேம் நேம் மிஸ் ஆனிச்சுன்னா கான்டாக்ட் பண்ண சொல்லி அல்லது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லி, அதுக்கு பிறகுதான் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போதைக்கு மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா நைன்டீன்த் மெரிட் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் தான் சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா எம்சிசி வந்து என்னைக்கு ஆரம்பிக்குது? ஃபோர்டீன்த் ஆரம்பிக்கிறாங்க, சிக்ஸ்டீன்த் சாய்ஸ் ஃபில்லிங், டுவெண்ட்டியத்து அவங்க சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சிருது. நம்ம எப்போ ஆரம்பிக்கிறோம்? டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் தான் ஆரம்பிக்கிறோம். ஸோ அவங்க ரிசல்ட் எப்போ வருது? டுவெண்ட்டி தேர்டு வருது. So twenty third M C C first வந்துடும், ரிசல்ட் ஃபர்ஸ்ட் வந்துடும். அவங்களுடைய ஜாயினிங் டேட் எப்போ? Twenty ninth. நம்ம தமிழ்நாடு அநேகமா என்ன பண்ணுவாங்க, twenty first choice filling start பண்ணி ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ்த் அல்லது டுவெண்ட்டி செவன்த் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ that நீங்க ஆல் இண்டியா கவுன்சிலிங்ல ஒரு சீட்டு கிடைக்குதுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் ஜாயினிங் டேட் இருக்கு இல்லையா, கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா மேபி தமிழ்நாடு ரிசல்ட் இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டாம் தேதி வந்துருச்சுன்னா தமிழ்நாடுல உங்களுக்கு சீட்டு கிடைக்குதா கிடைக்கலையான்றதை பார்த்துட்டு ஆல் இண்டியா கவுன்சிலிங்ல நீங்க ஜாயின் பண்றதா வேணாமான்றதை முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். பட் நிச்சயமா தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலிங் எம்சிசிக்கு முன்னாடி கண்டிப்பா நடக்காது, it will be after தான். இப்ப பத்தாவது கேள்வி, இந்த கேள்வி கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி, இது எல்லாருக்கும் அப்ளை ஆகாது, பட் மேபி இது எல்லாருக்கும் யூஸ் ஆகும். While choice filling, is there any option to choose C M C Vellore government quota? அதாவது முப்பது சீட்டு கவர்மெண்ட் கோட்டா இருக்கு இல்லையா, அதுவும் அதை ஃபர்ஸ்ட் சாய்ஸா நான் கொடுத்துட்டு கிறிஸ்டியன் மைனாரிட்டி இருபது சீட் இருக்கு, அதை செகண்ட் சாய்ஸா கொடுத்துட்டு மைனாரிட்டி நெட்வொர்க், அதாவது மேனேஜ்மெண்ட் கோட்டா தேர்ட் சாய்ஸா கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா? நான் ஒரே ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் தான் கொடுக்க முடியுமா? சிஎம்சி வெள்ளூர்னு கொடுக்க முடியுமா? இல்லை எனக்கு மூணு சாய்ஸ் நான் நினைச்ச மாதிரி அதை வந்து மேலே கீழே போட்டுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. This may be a Tamil Nadu Christian student. அவருக்கு மூணு சாய்ஸ் இருக்கு. கவர்மெண்ட் கோட்டாலையும் அவருக்கு சீட்டு கிடைக்கலாம். கவர்மெண்ட் அந்த ninety two point five percentage இருக்கு இல்லையா, அதுல சீட்டு கிடைக்கலாம். அல்லது தமிழ்நாடு கிறிஸ்டியன் கோட்டால சீட்டு கிடைக்கலாம். அல்லது சிஎம்சி வெள்ளூரோட ஸ்பான்சர்ட் கேட்டகரி அந்த முப்பத்தெட்டு சீட்லையும் சீட்டு கிடைக்கலாம். ஸோ இவருடைய கொஷன் என்னன்னா, இதை நான் எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்றது, எந்த சீக்வன்ஸ்ல போடுறது, எனக்கு என்னுடைய விருப்பம் போல பண்ணிக்கலாமான்னு கேட்கிறாரு. ஸோ இதுக்கு வந்து I will show you போன வருஷம் எப்படி இது சாய்ஸ் ஃபில்லிங் ஆப்ஷன்ஸ் இருந்ததுன்னு நான் காட்டுறேன் ஃபர்ஸ்ட். ஸோ இதுதான் போன வருஷம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணவரோட ஒரு ஸ்கிரீன்ஷாட். நீங்க இங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜூம் பண்றேன் நான். ஸோ இது வந்து கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வெள்ளூர், அதை மட்டும் நான் ஃபில்டர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்க ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் கோட்டான்னு ஒன்று இருக்கு, மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு ஒன்று இருக்கு. ஸோ ரெண்டு தான், ரெண்டு ஆப்ஷன் தான் உங்களுக்கு, கவர்மெண்ட் கோட்டா அல்லது மேனேஜ்மெண்ட் கோட்டா. நீங்க கவர்மெண்ட் கோட்டாக்குள்ளார ரெண்டு சாய்ஸ் இருக்கு இல்லையா, thirty percentage seats, twenty percentage seats. அதுக்கு தனித்தனி ஆப்ஷன் நீங்க கொடுக்க முடியாது, அது உங்க கையில இல்லை. நீங்க கவர்மெண்ட் கோட்டான்னு ஒன்று கொடுக்கணும், மேனேஜ்மெண்ட் கோட்டா, இது ரெண்டும் நீங்க மாத்திக்கலாம். வேணும்னா management quota first first choice, government quota second choice அப்படி போடலாம். அல்லது government quota first choice, management quota second சாய்ஸ்ன்னு போடலாம். அது நீங்க பண்ணலாம். பட் கவர்மெண்ட் கோட்டாக்குள்ளார நீங்க சாய்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ கவர்மெண்ட் கோட்டால பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன சீட்டுக்கு எலிஜிபிள்னு காட்டியிருக்காங்க. அதாவது நீங்க அந்த முப்பது சீட்டுக்கும் எலிஜிபிள். கிறிஸ்டியன் வந்து நார்மலா பாத்தீங்கன்னா பிசி இருப்பாங்க. ஸோ அதனால அவங்க ஓப்பன் கேட்டகரியில இருக்க நைன் சீட்ஸுக்கு எலிஜிபிள். பிசிக்கு கீழே வர எட்டு சீட்டு, ரிசர்வேஷன் சீட்டு பிசிக்கு மட்டும் இருக்கிற எட்டு சீட்டு அதுக்கும் எலிஜிபிள். ஸோ ஒன்பது பிளஸ் எட்டு பதினேழு சீட்டுக்கு எலிஜிபிள். முப்பது சீட்ல பதினேழு சீட்டுக்கு, மீதி வந்து எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு போயிடும். ஸோ அது இல்லாம பதினேழு சீட்டுக்கு அவங்க எலிஜிபிள். அது இல்லாம ஜென்ரல் டுவெண்ட்டின்னு போட்டிருக்காங்க இல்லையா, இந்த ஜென்ரல் டுவெண்ட்டிங்கிறது வந்து கிறிஸ்டியன், தமிழ்நாடு கிறிஸ்டியன் கோட்டா இருபது சீட்டு. ஸோ இருபது பிளஸ் பதினேழு முப்பத்தேழு சீட்டுக்கு நீங்க எலிஜிபிள். ஆனா அந்த முப்பத்தேழு சீட்டுக்குள்ளார நீங்க வந்து ப்ரையாரிட்டி கொடுக்க முடியாது. எனக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியில சீட்டு கொடுங்க, ஃபர்ஸ்ட் வந்து கிறிஸ்டியன் மைனாரிட்டியில என்னை கன்சிடர் பண்ணுங்க, அல்லது ஃபர்ஸ்ட் பிசிக்கு கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு நீங்க வந்து சொல்ல முடியாது. ஸோ நீங்க என்ன கேட்கலாம், எனக்கு கவர்மெண்ட் கோட்டா ப்ரையாரிட்டியா மேனேஜ்மெண்ட் கோட்டா ப்ரையாரிட்டியா, அதுதான் நீங்க சொல்லலாம். கவர்மெண்ட் கோட்டாக்குள்ளார இருக்க மூணு டிஃப்ரெண்ட் கேட்டகரி ஆஃப் சீட்ஸுக்கு நீங்க எலிஜிபிள். ஆனா அதுக்குள்ளார நீங்க வந்து ப்ரையாரிட்டி கொடுக்க முடியாது. சரி, இப்போ நம்ம சீட் அலாட்மெண்ட் எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அந்த சீட் அலாட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், நீங்க விருப்பப்படுற மாதிரி சாய்ஸ்ல தான் சீட் அலாட் ஆகுதான்னு உங்களுக்கு புரியும். அதையும் நான் காமிச்சிடுறேன்.
முதல்ல நம்ம இதுல புரிஞ்சிக்க வேண்டியது ஓசி ஒன்பது சீட்டு காமிச்சிருக்கேன், அது போன வருஷத்துது. இந்த வருஷம் மாறலாம், இந்த வருஷம் எட்டு சீட்டா இருக்கலாம் அல்லது பத்து சீட்டா இருக்கலாம், எனக்கு தெரியல. இது போன வருஷம் ஒன்பது சீட்டு. அதே மாதிரி பிசி போன வருஷம் எட்டு சீட்டு, இந்த வருஷம் வந்து ஏழா இருக்கலாம் அல்லது ஒன்பதா இருக்கலாம். ஏன்னா அந்த ரவுண்டிங் ஆஃப் வரும் எப்பொழுதுமே. நிச்சயமா கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம் அல்லது இதே கூட இருக்கலாம். சரி, இப்போ சீட் அலாட்மெண்ட் எப்படி ஆயிருக்கு சிஎம்சி வெள்ளூர்லன்னு காட்டுறேன் நான். இது two thousand twenty three C M C government quota allotment. So அவர் கேட்டிருந்தார் இல்லையா, நான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அந்த முப்பது சீட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார் இல்லையா. ஸோ அதுக்காக தான் நான் இதை காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் யாருக்கு சீட் அலாட் பண்றாங்க? ஓப்பன் கேட்டகரி சீட்டு தான் ஃபர்ஸ்ட் அலாட் பண்றாங்க. நீங்க கிறிஸ்டியன் ஸ்டூடெண்டா இருந்தாலுமே உங்களுக்கு என்ன சீட் அலாட் ஆகும்? ஓப்பன் கேட்டகரி சீட்டு தான் ஃபர்ஸ்ட் அலாட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு top candidate rank thirty eight இருக்கிற ஒரு candidate six ninety five marks இருக்கு, அவரு சிஎம்சி வெள்ளூர் கேட்கிறாரு. அவரு தமிழ்நாடு கிறிஸ்டியனா இருந்தாலுமே அவருக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் சீட் அலாட் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஓப்பன் கேட்டகரி சீட்டை தான் தூக்குவாங்க. சரியா? நீங்க பிசி கேண்டிடேட்டா இருக்கலாம், நீங்க தமிழ்நாடு கிறிஸ்டியனுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கலாம், இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஓப்பன் கேட்டகரி சீட்ஸ் தான் ஃபில் பண்ணப்படும். நீங்க பார்க்கலாம் rank thirty eight, thirty nine, forty, eighty, eighty six, ninety, one zero five, one one two, one twenty three. So rank one twenty த்ரீல சிஎம்சி வெள்ளூர்ல இருந்த ஓப்பன் கேட்டகரி சீட்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆயிருச்சு. Six seventy five marks. So இந்த வருஷம் எங்க போகும்னு தெரியல, இந்த வருஷம் செவன் ஹண்ட்ரட் மேல போயிருமோன்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட சிக்ஸ் செவன்டி ஃபைவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு last year open category seats, O C seats. இந்த ஓசி சீட்ஸ் முடிஞ்ச பிறகு ரிசர்வேஷன் சீட்ஸ் வரும். இந்த ஓப்பன் கேட்டகரி சீட்ஸ் முடிஞ்ச பிறகு ரிசர்வேஷன் சீட்ஸ். இந்த ரிசர்வேஷன் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா ரேங்க் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு டூ நைன்டி ஃபைவ் வரைக்கும் போயிருக்கு. மார்க் வைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்டிலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும். ஸோ இன்னுமே வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் சீட்ஸை அவங்க டச் பண்ணலை. இந்த தமிழ்நாடு கிறிஸ்டியன் சீட்டை இன்னும் வச்சிருக்காங்க. இந்த ஜென்ரல் சீட், இந்த ஜென்ரல் முப்பது சீட் இருக்கு இல்லையா, அல்லது இருபத்தி எட்டு சீட் இருக்கும். ரெண்டு மூணு சீட் வந்து seven point five percentage government school ஸ்டூடெண்ட்டுக்கு போயிடும். இந்த மீதி இருக்க இருபத்தி ஏழு இருபத்தெட்டு சீட்டை தான் ஃபர்ஸ்ட் ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஓசி ஃபர்ஸ்ட் ஒன்பது சீட்டு காலி. அடுத்து வர்ற கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாமே வந்து ரிசர்வேஷன் சீட்ஸ் கொடுப்பாங்க. பட் ஜென்ரலாக இங்கே பிசி தான் டாப்ல இருக்காங்க. ஸோ பிசிக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டே வராங்க. அடுத்து ஒரு எஸ்சி ஸ்டூடெண்ட் வராரு, அவருக்கும் சீட்டு கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து அந்த ஜென்ரல் சீட்ல இருந்து வந்துட்டு இருக்கு. இதுல சிலர் கிறிஸ்டியன்ஸா இருப்பாங்க, சிலர் நான் கிறிஸ்டியன்ஸாவும் இருப்பாங்க. பட் நீங்க கிறிஸ்டியன்ஸா இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஜென்ரல் கேட்டகரியில தான் ஃபர்ஸ்ட் சீட் அலாட் ஆகும். அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் கிறிஸ்டியனா டச் பண்ண மாட்டாங்க. அதுக்கடுத்து இங்கே தான் வந்து சிஎம்சி டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ஓப்பன் கேட்டகரி ஒன்பது சீட்டு முடிஞ்சிருச்சு, பிசிக்கு ரிசர்வேஷன்ல இருந்த எட்டு சீட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு வர ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு கிறிஸ்டியன் பிசி கேண்டிடேட்டுக்கு சிஎம்சி டுவெண்ட்டி பர்சன்ட்ல சீட்டு கிடைக்குது. சிக்ஸ் ஃபிஃப்டி மார்க்ஸ் அல்லது ரேங்க் த்ரீ சிக்ஸ்டில அவருக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு பிறகு வர சீட் எல்லாமே வந்து சிஎம்சி டுவெண்ட்டி பர்சன்ட்ல அலாட் ஆகும், நீங்க தமிழ்நாடு கிறிஸ்டியனா இருந்தா. But of course M B C, S C, S C A, S T அவங்களோட சீட்டெல்லாம் அவங்களுக்கு அலாட் ஆயிட்டு இருக்கும். அதுக்கு வந்து தமிழ்நாடு கிறிஸ்டியன்ஸ் போக முடியாது. So you can see here, இந்த சீட்டெல்லாம் S C student, M B C, S C, so rank four ninety nine வரைக்கும் வேற கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சீட் எடுத்துட்டு இருக்காங்க. இதுலலாம் பிசி ஸ்டூடெண்ட்ஸோ அல்லது தமிழ்நாடு கிறிஸ்டியன் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை. இந்த தமிழ்நாடு கிறிஸ்டியன் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருந்தாங்கன்னா இங்கே சீட் அலாட் ஆயிருக்கும். பட் யாரும் இல்லை அல்லது சாய்ஸ் கொடுக்கல. So four ninety nine S C allot ஆயிருக்கு. அதுக்கு அடுத்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டென் வந்து பிசி செகண்ட் கேண்டிடேட் கிறிஸ்டியன் மைனாரிட்டியில. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப எம்பிசி ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. அடுத்து மொத்தமாக டக் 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 டக்குன்னு எல்லாம் தமிழ்நாடு கிறிஸ்டியன்ஸ் தான். ஏன்னா இந்த ஸ்டேஜில் சிக்ஸ் செவன்டி செவன் ரேங்க்ல ஓசி சீட்டு முடிஞ்சிருச்சு, பிசி சீட்டு முடிஞ்சிருச்சு, எம்பிசி சீட்டு முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிறது எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி தான். இந்த மூணு கேட்டகரி இருக்கிறதுனால நிறைய கேண்டிடேட்ஸ் அதுல இல்லை. ஸோ ஜென்ரலா எல்லாம் பிசி கேண்டிடேட்ஸ் அந்த மீதி இருக்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சீட் எல்லாத்தையும் வரிசையா எடுத்துக்கிட்டே வராங்க. ரேங்க் தௌசண்ட் ஃபோர் செவன்ட்டி வரைக்கும், six hundred and one mark வரைக்கும். கடைசியா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு போன தடவை ரிசர்வேஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ்சி ஒரு சீட்டு, எஸ்டிக்கு ஒரு சீட்டு இருந்திருக்கு. அது கடைசியா thirteen thousand six hundred and twenty six ரேங்க்ல எஸ்டி கேண்டிடேட் ஒருத்தர் எடுத்திருக்காரு. அவருடைய mark three sixty seven. So இப்படி தான் சீட் அலாட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஓசி சீட்டு, அடுத்து பிசி சீட்டு, அப்புறம் தான் தமிழ்நாடு கிறிஸ்டியன் கேண்டிடேட்டுக்கான சீட்டு. ஸோ நீங்க மேனேஜ்மெண்ட் கோட்டா செகண்ட் சாய்ஸா கொடுத்தீங்கன்னா ஸோ நீங்க கேட்ட மாதிரியே சீட் அலாட்மெண்ட் நடக்கும். அவர் என்ன கேட்டிருக்காரு? ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து முப்பது சீட்டுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸும், அடுத்து கிறிஸ்டியன் மைனாரிட்டிக்கு செகண்ட் சாய்ஸும், மூணாவதா மைனாரிட்டி நெட்ஒர்க் கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காரு. ஸோ நேச்சுரலி அப்படி தான் சீட் அலாட்மெண்ட் நடக்குது. ஸோ நீங்கள் government quota first choice, management quota second choice கொடுத்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி நீங்கள் கேட்ட மாதிரி தான் சீட் அலாட்மெண்ட் நடக்கும். ஈவன் தோ கவர்மெண்ட் கோட்டாவுக்குள்ளார நீங்கள் சாய்ஸ் கொடுக்க முடியலனாலும் சீட் அலாட்மெண்ட் அந்த மாதிரி தான் நடக்குது. அவ்வளோதான் இந்த கேள்விகள். இந்த அஞ்சு கேள்விகள் தான் இந்த வீடியோவில் நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. I will try to answer them in the subsequent videos. Thank you. Bye bye.